Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும். புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு என்று திரைப்படங்களில் பார்த்திருப்பீர்கள். இன்று நான் உங்கள் வாழ்க்கை திரைப்படத்தை பற்றி பேச வந்துள்ளேன். வெண்குழல் வத்தி ஊதும் பல பேர் உச்சரிக்கும் மந்திர சொல் என்ன தெரியுமா? புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்று என்று. என்ன என்ன வெண்குழல் வத்தியா? ஆம், சிகரெட் என்பதற்கு இணையான தமிழ் சொல் வெண்குழல் வத்தி. மனதை ஆற்றுகிறது என்று புகைப்பீயை புகைத்து தள்ளும் புகை பிரியர்களே, உங்கள் மனம் புண்ணாகிக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வையுங்கள். மன அழுத்தம், குழப்பம், வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம், இழப்பு, பிறப்பு, உடல் சோர்வு என அனைத்து காரணங்களை காட்டி வெண்குழல் வத்தியை கையில் எடுக்கும் மானுட சமூகமே, ஒற்றை சிகரெட் உங்களை பார்த்து சிரிக்கிறது. இன்று உன்னால் நான் காலி, இன்று உன்னால் நான் காலி, நாளை என்னால் நீ காலி என்று நீங்கள் ஊதி தள்ளும் புகையால் கருகிக் கொண்டிருப்பது நீங்கள் மட்டுமல்ல, இந்த சமூகமும் தான். இந்த படத்திலே ஒற்றை துண்டு சிகரெட் கருக்கியது ஒரு மனிதனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் தான். எப்படி என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. ஆய்வு சொல்கிறது, 1,27,000 புற்றுநோயாளிகளில் 7,300 புற்றுநோயாளிகள் தங்கள் வாழ்வில் ஒரு முறை கூட சிகரெட் துண்டை புகைக்காதவர்கள் என்று. ஆனால் புகைப்பவர்களின் சூழலில் வாழ்ந்த அப்பாவிகள் அவர்கள். அப்படி என்ன செய்து விடுகிறது இந்த ஒற்றை துண்டு என எண்ணுபவர்களே, இந்த ஒற்றை துண்டு ஒட்டுமொத்த பஞ்ச பூதங்களும் அழிவதற்கு காரணமாக இருக்கிறது என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? புகையிலையை பயிரிட நீண்ட நெடிய நிலப்பகுதி தேவை. அதனால் காட்டை அழிக்கிறீர்கள், காய வைத்து உலர வைக்க மரங்களை அழிக்கிறீர்கள், உருவாக்கிய பின் மீதமுள்ள கழிவுகளை மண்ணிலே புதைக்கிறீர்கள், கடலிலே கலக்க வைக்கிறீர்கள், அதனால் நீரை அழிக்கிறீர்கள். அது மனித கைக்கு சென்றவுடன் பற்ற வைத்து வரும் புகையால் காற்றை அழிக்கிறீர்கள், அது வானத்திலே கலந்து ஆகாயத்தை அழிக்கிறீர்கள். மீதம் என்ன உள்ளது? நீங்கள் ஒரு சிகரெட்டை புகைக்க தீ வைக்கும் போது உண்மையிலேயே 7000 வகையான ரசாயன விஷங்களை செறிந்த ஒரு வெடிகுண்டு திரியை பற்ற வைக்கிறீர்கள் என்பதை எப்போது உணரப் போகிறீர்கள்?